இப்பொழுது அதிருத்ரத்தின் அங்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வாஞ்சா கல்பலதா மகாகணபதி ஹோமத்தின் ஹோமமானது மூலமந்திரம், மாலா மந்திரம், காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரங்களை கொண்டு ஹோமமானது நடைபெற உள்ளது. வேதத்தில் சொல்லும்போது யோதூர்வான் குரைர் யஜதே சவைஸ்ரவனோபமோ பவதி அப்படின்பா. தூர்வான்குரம்னு சொல்றது என்னன்னா அருகம்புல். அருகம்புல்னால யாரு வந்து எனக்கு ஹோமம் பண்றாங்களோ யோ தூர்வாங்குரேர் யஜதி சவைஸ்ரவனோபம, வைஸ்ரவன்னா குபேரன் மாதிரி சம்பத்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. யோலாஜேர் யஜதி சகசோவான் பவதி. லாஜம்னா நெல்பொறி. நெல்பொறியில வந்து யார் என்ன என்னை போற்றி ஹோமம் செய்யறாளோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கணபதி சொல்றார், நெல்பொறியில ஹோமம் பண்ணா புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யோ மோதக சஹஸ்ரேண கஜதி சவாஞ்சித பலமவாப்னோதி. மோதகம்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டையில வந்து இந்த மந்திரங்களை சொல்லி யார் வந்து ஹோமம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான மேத ஸ்ரேயஸ் புகழ் கீர்த்தி தனம் தானியம் எல்லாம் கிடைக்கும்னு வேதத்தோட வாக்கியம். அதனால இருக்கக்கூடிய கணபதி ஹோமத்துல அஷ்டதிரவியம் சொல்லுவாங்க. கணபதிக்கு பிரீத்தியா இருக்கக்கூடிய கரும்பு துண்டு, அருகம்புல், அப்புறம் விளாம்பழம், நெல் பொறி, அன்னம்னு சொல்லக்கூடிய அன்ன வகைகளை கொண்டு இப்போ மூலமந்திரம், மாலா மந்திரம், காயத்ரி மந்திரத்தை கொண்டு மகாகணபதி ஹோமமானது நடைபெறும். மகாகணபதி ஹோமம் நடைபெற்ற பின்பு பூர்ணா பூர்ணாகுதி. அதற்கு முன்பாக சரியாக பத்து முப்பது மணியளவிலே நமது ஆலயத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மகாகணபதிக்கு விசேஷ ஷோடச திரவிய அபிஷேகம் என்று சொல்வது போல் பதினாறு திரவியங்களை கொண்டு விசேஷ அபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடைபெற்று பூஜிக்கப்பட்ட கும்பங்கள் ஆலய பிரதட்சிணமாக வந்து மகாகணபதிக்கு கலசாபிஷேகமானது நடைபெற்று விசேஷ பூஜைகள், விசேஷ தரிசனம் மற்றும் அன்னதான பிரசாதங்கள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது மூலமந்திர ஆகுதியானது நடைபெற உள்ளது. ஓம் கணானாம் த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஷண்வன்னோதிபிः சீதசாதன ஸ்வாஹா.
ॐ गणानां त्वा
गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनग् स्वाहा।
ॐ गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनग् स्वाहा।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्।
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनं स्वाहा।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्।
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनं स्वाहा।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्।
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनं स्वाहा।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्।
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नोतिभिः सीदसादनं स्वाहा।